வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இனி இதற்கு தடை, மீறினால் சட்ட நடவடிக்கை. தேர்தல் ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. தேர்தலுக்காக 65,000க்கு மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் பணியில். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வாக்களிக்க விசேட ஏற்பாடுகள். மேல் மாகாண வாகன உரிமையாளர்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. மருந்து விலை குறைப்பு தொடர்பில் விசேட கலந்துரையாடல். சாமர சம்பத் எம்பியிடம் 4 மணி நேரம் வாக்குமூலம் பதிவு. இராணுவத்தினருக்கான பேருந்து போக்குவரத்து சேவை அதிரடியாக நிறுத்தம். பகிடிவதையை எதிர்த்த மாணவனை தாக்கிய 6 மாணவர்கள் வகுப்புகளிலிருந்து இடைநீக்கம். இலங்கை வரும் நியூசிலாந்து, போலாந்து வெளிவிவகார அமைச்சர்கள். முப்படைகளில் இருந்து தப்பியோடிய 2000த்திற்கு மேற்பட்டோர் கைது. நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட லொக்குவெடி.
தேர்தல் அலங்கரிப்பு மற்றும் பிரச்சார நடவடிக்கை தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு விசேட அறிவித்தலை வெளியிட்டுள்ளது.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் பிரச்சார பணிகள் நேற்று நள்ளிரவுடன் நிறைவடைந்துள்ளது. அத்துடன் ஒவ்வொரு கட்சி அல்லது சுயேட்சை குழுவும் உள்ளூராட்சி மன்ற மட்டத்திலோ வாக்குச்சாவடிகள் மட்டத்திலோ திறந்துள்ள அலுவலகங்களிலும் 60 அடி கொண்ட பேனர் தவிர்த்து வேறு எந்த அலங்காரம் போஸ்டர்களும் காட்சிப்படுத்த முடியாது. அதேபோன்று தேர்தலில் போட்டியிடும் அபேட்சகர்கள் பயணிக்கும் வாகனங்களில் போஸ்டர்களை காட்சிப்படுத்தவோ எடுத்துச் செல்லவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான கட்டுப்பாடுகளை மீறும் எந்தவொரு அபேட்சகர் அல்லது ஆதரவாளர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை எதிர்வரும் 6ஆம் தேதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், கட்சித் தலைவர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் வேட்பாளர்கள் வாக்கெடுப்பு நிலையத்தில் வாக்களிக்கும் காணொலிகள் மற்றும் புகைப்படங்களை பிற்பகல் 4 மணிக்கு பின்னர் ஊடகங்களில் வெளியிடுமாறு தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அரசியல்வாதிகள், முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் வேட்பாளர்கள் வாக்களிக்கும் காணொலிகள் மற்றும் புகைப்படங்கள் கிடைத்தால் அதனை பிற்பகல் 4 மணிக்கு முன்னர் ஊடகங்களில் வெளியிடுவதை தவிர்க்குமாறு தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக்கொண்டுள்ளது. சுதந்திரமான தேர்தல் இடம்பெறுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக்கொண்டுள்ளது.
இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது மாற்றுத்திறனாளிகள் வாக்களிக்க விசேட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார்.
இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன்சிறி ரத்நாயக்க வாக்குச்சாவடி பொறுப்பதிகாரிகளுக்கு விசேட அறிவுறுத்தல் ஒன்றை அனுப்பியுள்ளார். அதன் பிரகாரம் ஓரளவுக்கு கண் பார்வை மங்கிய அல்லது கண் பார்வையற்ற நபர்கள் தங்கள் வாக்குகளை சுயமாக செலுத்தும் வகையில் வாக்குச்சீட்டின் மீது தொட்டுணரக்கூடிய ஸ்டென்சில் சட்டகம் ஒன்றை பயன்படுத்தும் வசதி அனைத்து வாக்களிப்பு நிலையங்களிலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் சக்கர நாற்காலி அல்லது ஊன்றுகோல் போன்ற கருவிகளின் துணையுடன் வரும் நபர்கள் வாக்களிப்பு நிலையத்திற்குள் இலகுவாக பிரவேசிக்கும் வகையில் ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சக்கர நாற்காலியில் வருகை தரும் நபர்கள் மற்றும் உயரம் குறைந்தவர்கள் இலகுவாக வாக்களிக்கும் வகையில் வாக்குப்பட்டியை குறைவான உயரத்தில் வைக்குமாறு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகத்தின் அறிவுறுத்தல் பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இதற்கிடையில் உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான பிரச்சார நடவடிக்கைகள் முடிவடைந்து இன்றுடன் தொடங்கும் அமைதி காலத்தில் சட்டத்தை மீறும் அனைவருக்கும் எதிராக சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அமைதி காலத்தில் சட்டவிரோதமாக சுவரொட்டிகள், பதாகைகள் அல்லது கட் அவுட்களை யாராவது காட்சிப்படுத்தியிருந்தால் அவை அகற்றப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக 65,000க்கும் மேற்பட்ட போலீஸ் அதிகாரிகள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் மேலும் தெரிவித்தார்.
மேல் மாகாணத்தில் வாகன வருமான அனுமதி பத்திரங்களை வழங்கும் அனைத்து கரும பீடங்களும் மே 5 மற்றும் 6 தேதிகளில் மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி சபை தேர்தல் எதிர்வரும் 6ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் தேர்தலின் போது தேர்தல் பணிகளுக்காக அதிகாரிகள் விடுவிக்கப்பட வேண்டியிருப்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக மேல் மாகாண பிரதம செயலாளர் SL Dhammika K Wijesinghe தெரிவித்துள்ளார். அதன்படி வாகனத்திற்கு அபராதம் விதிக்காமல் வாகன வருமான உத்தரவு பத்திரங்களை இறுதி நாளான 2025 மே மாதம் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் பெறவுள்ளவர்கள் உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிறகு பணிகள் தொடங்கும் முதல் நாளில் அபராதமின்றி கட்டணத்தை செலுத்தி வாகன வருமான உத்தரவு பத்திரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
மருந்து விலைகளை குறைக்க வேண்டியதன் அவசியம் மற்றும் அதற்கான அரசாங்கத்தின் ஆயத்தம் குறித்து சுகாதார அமைச்சில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நோக்கில் மருந்துகளின் விலைகளை குறைக்க வேண்டியதன் அவசியத்தையும் பற்றாக்குறை இல்லாமல் மருந்துகள் விநியோகத்தை உறுதி செய்வதன் அவசியத்தையும் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெளிவுபடுத்தியுள்ளார். செலவு, காப்பீடு மற்றும் விநியோக மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் அதிகபட்ச சில்லறை விலையை 80% வழங்கினால் மட்டுமே மொத்த விற்பனையாளர்களுக்கு 18% லாபம் ஈட்ட முடியும் என்று தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணைக்குழுவின் விலைக்குழு வலியுறுத்தியுள்ளது. விலை நிர்ணய சூத்திரத்தை பயன்படுத்துவதன் மூலம் பொதுவாக பயன்படுத்தப்படும் பல மருந்துகளின் தற்போதைய விலைகள் மற்றும் விலை குறைப்புகள் குறித்த அறிக்கையை சமர்ப்பிக்குமாறு மருந்து முதலீட்டு சபைக்கு அமைச்சர் அறிவுறுத்தியுள்ளதாக சுகாதார மற்றும் ஊடக அமைச்சு தெரிவித்துள்ளது.
பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவிடம் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவு நேற்றைய தின வாக்குமூலம் பெற்றுள்ளது.
அதன்படி அந்த பிரிவு பாராளுமன்ற உறுப்பினரிடமிருந்து 4 மணி நேர வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளது. இலங்கை போஸ்போர்ட் நிறுவனத்தினூடாக கடந்த காலத்தில் ஏற்றுமதிக்காக 3 நிறுவனங்களுக்கு 30,000 மெட்ரிக் டன் ரோக் பேஸ்பேட்டை சட்டவிரோதமாக விற்பனை செய்ததன் மூலம் அரசாங்கத்திற்கு சுமார் 2,700 மில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டிற்கு அமைய அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவின் பதில் பணிப்பாளர் சுஜீவ விஜயசேனவின் அறிவுறுத்தலின் பேரில் முன்னெடுக்கப்படுகிறது.
ராணுவ சிப்பாய்கள் மற்றும் அதிகாரிகளுக்காக இதுவரை வழங்கப்பட்ட விசேட போக்குவரத்து சேவையை இடைநிறுத்த ராணுவ தலைமையகம் தீர்மானித்துள்ளது.
கொழும்பிலிருந்து வார நாட்களில் அலவை, மீரிகம, கணேமுல்லை, காலி, மாத்தறை, குருநாகல், தெல்தெனிய, கண்டி, கதுருவெல, மெதவச்சிய மற்றும் நாத்தாண்டிய வரை இராணுவத்தினருக்கான விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. வார இறுதி நாட்களில் குறித்த பேருந்து சேவைகள் பதுளை, மகியங்கனை, மொனராகலை மற்றும் சிலாபம் வரையில் நீடிக்கப்பட்டது. இவற்றில் பயணம் செய்யும் சிப்பாய்கள் அதிகாரிகளிடமிருந்து சிறு தொகையொன்றை அவர்களின் போக்குவரத்துக்காக அறவிடப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. எனினும் இராணுவத்தினரின் எரிபொருள் பயன்பாட்டை மட்டுப்படுத்தும் செயல்பாட்டின் ஒரு அங்கமாக தற்போதைக்கு மேற்குறித்த பேருந்து சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அதற்கு பதிலாக இராணுவத்தினர் செல்ல வேண்டிய இடங்களுக்கு அருகாமையிலுள்ள புகையிரத நிலையம் வரை அவர்களுக்கு இலவச புகையிரத பயண வசதிகளை செய்து கொடுக்க இராணுவ தலைமையகம் தீர்மானித்துள்ளது. இதன் காரணமாக தங்களுக்கு மேலதிக போக்குவரத்து செலவு ஏற்பட்டுள்ளதாக இராணுவத்தினர் அதிருப்தி தெரிவித்துள்ளனர்.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தின் 2ஆம் ஆண்டு மாணவனை தாக்கிய 6 மாணவர்கள் வகுப்புகளிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
பகிடிவதையை எதிர்த்ததற்காக குறித்த மாணவர் தாக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. குறித்த மாணவன் தற்போது வெலிகம வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பந்தப்பட்ட மாணவர் ஹோமாகம போலீஸ் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் சந்தேகத்திற்கிடமான மாணவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவனின் மரணம் மற்றும் கொஸ்கொடவில் போலீஸ் காவலில் இருந்த சந்தேக நபரின் மரணம் குறித்தும் விசாரிக்குமாறு பதில் போலீஸ் மா அதிபர் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு உத்தரவிட்டுள்ளார்.
உத்தியோகபூர்வ விஜயங்களை மேற்கொண்டு நியூசிலாந்து வெளிவிவகார அமைச்சர் வின்ஸ்டன் பீட்டர்ஸ் மற்றும் போலந்து வெளிவிவகார அமைச்சர் ராடோஸ்லாவ் சிகோர்ஸ்கி ஆகியோர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது.
இவர்களின் விஜயம் எதிர்வரும் 25 மற்றும் 28ஆம் தேதிகளில் இடம்பெறவுள்ளது. இலங்கை விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் உள்ளிட்ட அரசாங்கத்தின் முக்கியஸ்தர்களை சந்தித்து இருதரப்பு கலந்துரையாடல்களில் நியூசிலாந்து, போலாந்து வெளிவிவகார அமைச்சர்கள் ஈடுபட உள்ளனர். பொருளாதார ரீதியில் இலங்கைக்கு நன்மை அளிக்கும் வகையில் புதிய முதலீட்டு திட்டங்கள் குறித்து அரசாங்கம் ஆர்வத்துடன் கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளதாக வெளிவிவகார அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை மற்றும் பருத்தித்துறை பிரதேசத்தின் உயர் பாதுகாப்பு வலயத்தில் உள்ள 40.7 ஏக்கர் காணியானது வியாழக்கிழமை விடுவிக்கப்பட்டதற்கமைய தெல்லிப்பளை பிரதேசத்திற்கு அரசாதிபர் மருதலிங்கம் பிரதீபன் நேற்றைய தினம் நேரடியாக விஜயம் செய்துள்ளார்.
அந்த வகையில் வசாவிளான் கிழக்கு கிராம அலுவலர் பிரிவில் அமைந்துள்ள ஒட்டகப்புலம் புனித அமலோற்பவ மாதா தேவாலயத்தில் பங்கு தந்தை ஜே.ஏ. அருள்தாஸ் அடிகளார் தலைமையில் நடைபெற்ற பிரார்த்தனையில் பங்கு கொண்டு அங்கு கூடியிருந்த மக்களுடன் கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து விடுவிக்கப்பட்ட 20 ஏக்கர் காணியை பொதுமக்களுடன் சென்று பார்வையிட்டார். இதன்போது அப்பிரதேசத்தில் கன்னிவெடி தொடர்பான பரிசீலனையில் ஈடுபட்டு வரும் நிறுவனத்துடனும் கலந்துரையாடினார். இதனைத் தொடர்ந்து காங்கேசந்துறை மேற்கு கிராம அலுவலர் பிரிவில் அமைந்துள்ள மாங்கொல்லை கிராமத்திற்கு அரசு அதிபர் விஜயம் செய்தார்.
முப்படைகளில் இருந்து தப்பியோடிய அதிகாரிகள் மற்றும் சிப்பாய்கள் உள்ளிட்ட 2325 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது.
கடந்த பிப்ரவரி 22ஆம் தேதி தொடக்கம் மே மாதம் 1ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இராணுவத்தை சேர்ந்த 2017 பேரும், கடற்படையின் 145 பேரும், விமானப்படையினர் 163 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களை அந்தந்த படைப்பிரிவின் விசேட விசாரணை குழுவினர் கைது செய்துள்ளனர். இவர்களுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகளின் பின்னர் அவர்களை சட்ட ரீதியாக படைப்பிரிவுகளில் இருந்து விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
கிளப்பு வசந்த கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியாக கருதப்படும் லொக்குப்பட்டி என்ற லத்துவாகந்தி சுஜீவ ருவன் குமார டி சில்வா நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்.
சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளினால் துபாயிலிருந்து விமானம் மூலம் இன்று காலை 7:43 மணியளவில் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சந்தேக நபர் பெலாரஸில் வைத்து அண்மையில் கைது செய்யப்பட்டிருந்தார்.
கிளிநொச்சியில் நேற்றைய தினம் சிறுவன் ஒருவர் நீரில் மூழ்கி பலியான துயர சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
கிளிநொச்சி ஜெயபுரம் தெற்கினை வதிவிடமாக கொண்ட 14 வயதுடைய மலர்வண்ணன் விதுசன் என்ற சிறுவனை இவ்வாறு கரியாலை நாகவடுவான் குளத்தில் நீராடச் சென்ற நிலையில் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். தற்போது உயிரிழந்த மாணவனின் சடலம் கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
தெற்கு சூடானில் உள்ள வைத்தியசாலையொன்றின் மீது நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலில் 7 பேர் உயிரிழந்தனர்.
கிழக்கு ஆப்பிரிக்க நாடான தெற்கு சூடானில் கடந்த சில ஆண்டுகளாக உள்நாட்டு போர் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பாங்காக் நகரிலுள்ள வைத்தியசாலை ஒன்றின் மீது நேற்று இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 7 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 20 பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென் சூடான் மக்கள் பாதுகாப்பு படை என்ற கிளர்ச்சி அமைப்பு இந்த தாக்குதலை நடத்தியது என தகவல் வெளியாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.